YouTamil அரசியல் பழகு நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன முக்கியமான விஷயம் பார்க்க போறோம்னா, ஒண்ணும் இல்லைங்க, நேத்து பார்த்த அதே நியூஸ் தான். 908 கோடி ரூபாய் ஃபைன் போட்டிருக்காங்க. ஃபைனலா எங்களுக்கு ஒரு பெரிய விஷயமாங்க அப்படின்னு திமுக சில பேர் பேசிட்டு இருக்காங்க. என்னதான் ஃபைன் போட்டிருந்தாலும் 908 கோடி ரூபாய் எப்படி வெளியே போச்சோ அதை எப்படி எங்களுக்கு உள்ள கொண்டு வரணும் தெரியும் அப்படிங்கிற விஷயத்த வந்து முதலமைச்சர் ஒரு விஷயம் பண்ணியிருக்கிறாரு. என்னன்னா, அமெரிக்கா போயிருக்க முதலமைச்சர் ஒரு விஷயம் பண்ணியிருக்காரு. என்னன்னா வந்து 900 கோடி ரூபாய்க்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டுட்டு வந்திருக்காங்க. புரிந்துணர்வு ஒப்பந்தம் அப்படிங்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னு மக்களுக்கு தெளிவா தெரியாது. ஒரு தொழிற்சாலையோ ஒரு ஃபேக்டரியோ ஏதோ ஒண்ணு அங்க வரப்போகுதுன்னா அந்த இடத்துல வந்து அந்த தொழிற்சாலைக்கான அந்த ஃபேக்டரிக்கான சில பல விஷயங்கள் அந்த இடத்துல கரெக்டா இருக்கணும். தண்ணி போறதுக்காக இருந்தாலும் சரி, புகை வெளியே போறதுக்காக இருந்தாலும் சரி, அந்த இடத்துல அதுக்கு தேவையான வசதிகள்லாம் இருக்கணும் அப்படிங்கிறத வந்துட்டு கலந்துரையாடி இந்த இதெல்லாம் இருக்கு, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி முதலமைச்சர் 900 கோடி ரூபாயை வாங்கிட்டு வந்திருக்காரு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து வெளியே வந்துட்டு இருக்கு. இது நிறைய சோசியல் மீடியால பரவிட்டு இருக்கு. இதுல நிறைய ஃபேக் நியூஸ் இருக்கு அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. அந்த ஃபேக் நியூஸ் என்ன அப்படிங்கிறத வந்து நம்ம மெதுவா தொடர்ந்து பார்க்கலாம். இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, formula 4 அப்படிங்கிற ஒரு விஷயம் இங்க நடந்துட்டு இருக்கு. அதை பத்தியும் கொஞ்சம் தெளிவா பார்க்கலாம். இது உங்கள் அரசியல் பழகு, நான் உங்கள் சைலஜா நாச்சியார். புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டு 900 கோடி ரூபாய் உள்ள கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இன்னொரு விஷயம் என்னன்னா, 908 கோடி ரூபாய் ஃபைனா எப்படி வெளியே போச்சோ 900 கோடி ரூபாய் எப்படி உள்ள கொண்டு வரணும் அப்படிங்கிற விஷயம் சிஎம்க்கு நல்லா தெரியும் அப்படின்னு ஒரு விஷயத்த முன்னாடி கொண்டு வந்து வைக்கிறாங்க. எங்களுக்கு எப்படி எங்க பணத்தை வெளியே அனுப்பணுமோ அந்த பணத்தை எங்களுக்கு எப்படி உள்ள கொண்டு வரணும் தெரியுங்க அப்படிங்கிறத வெளியே சொல்லியிருக்காங்க. ஒரு காலத்துல முதலமைச்சர் ஒரு விஷயம் சொல்லிட்டு இருந்தாரு, அப்பப்பா காலையில எந்திரிச்சாவே எந்த அமைச்சர் எந்த பிரச்சனையும் என்கிட்ட கொண்டு வருவாருன்னே தெரியலப்பா, ஒரே தலைவலியா இருக்குதுப்பா அப்படின்னு சொல்லியிருக்காரு. எந்த அமைச்சர்னா சீனியர்ஸ் சொல்லியிருக்காரு, திமுகல இருக்கிற சீனியர் அமைச்சர்களை சொல்லியிருந்தாரு. ஸோ அந்த விஷயம் வெளியே வந்தது. அந்த விஷயத்துக்கான கேள்விகளும் நிறைய விஷயங்களும் கேட்கப்பட்டது. அதுக்கான பதில் எதுவுமே வரவில்லை. ஆனா இப்ப என்ன சொல்றாங்கன்னா வந்து அமைச்சர்கள் இல்லைன்னா நான் இல்லை அப்படிங்கிற ஒரு பேச்சையும் வந்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்திருக்கிறாரு. ஸோ அமைச்சர்களுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிறாரு அப்படிங்கிற விஷயத்த இதுல இருந்து பார்க்கலாம். எவ்வளவு ஃபைன் போட்டாலும் சரிங்க, நாங்க கட்டிட்டு போயிட்டே இருப்போம், எதை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு எங்களுக்கு தெரியும் அப்படிங்கிற விஷயத்தை வந்து மு.க. ஸ்டாலின் அவர்கள் தெளிவா சொல்லிட்டு இருக்கிறார். ஒரே நாளில் 900 கோடி ரூபாய் முதலீடு ஈர்ப்பு முதலமைச்சர். அமெரிக்காவில் ஒரே நாளில் 900 கோடி ரூபாய் அளவுக்கு முதலீடு ஈர்ப்பு. chennai, மதுரை, செங்கல்பட்டு உள்ளிட்ட நகரங்களில் 4100 வேலை வாய்ப்புகள் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். இதுல வந்து நோக்கியா இந்த மாதிரியான நிறைய கம்பெனிகள் வந்திருக்காங்க. அதுல நிறைய இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற தகவலும் வெளியே வந்திருக்கு. நம்ம ஊருக்கு பிரைம் மினிஸ்டர் ஒரு விஷயத்துக்காக வந்திருக்கிறாரு. ஸோ ஒரு சில இடங்களுக்கு பிரைம் மினிஸ்டர் போறாருன்னா அவர் போற இடத்துல குடிசைகள் இருந்துச்சுன்னா, அதாவது சாக்கடைக்கு ஓரமா நிறைய குடிசைகள் இருக்கும், பாக்குறதுக்கு கொஞ்சம் அசிங்கமா இருக்கும். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா திரைகள் போட்டு அவர் வர வழியில வந்து சில பேனர்ஸ் வச்சு திரைகள் போட்டு மறைச்சிருவாங்க. ஆனா நம்ம ஊர்ல என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, ஒரு விஷயம் நடக்குது, அந்த விஷயத்துல அந்த பக்கம் இந்த பக்கம் இருக்கிற குடிசைகள் சில விஷயங்களை மறைக்கிறதுக்காக தகரம் வச்சு கட்டியிருக்கிறாங்க. ஸோ தகரம் வச்சு கட்டியிருக்கிறாங்கன்னு எதுக்காக இங்க மெயினா சொல்றேன்னா, ஒரு டைம்ல ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பேனர் விழுந்து ஒரு பொண்ணோட உயிர் போச்சு. ஸோ இங்க ஒரு ரேஸ் நடக்க போது அந்த இடத்துல தகரம் வச்சு கட்டியிருக்கிறாங்க. அந்த ரேஸ்னால என்னன்னா வந்து 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் ரோட்ல டிராஃபிக் அதிகமாயிருக்கு. ஆம்புலன்ஸ் எல்லாம் லேட்டா போயிருக்கு. நிறைய பேர் வேலைக்கு லேட்டா போயிருக்கிறாங்க. நிறைய பிரச்சனைகள் வந்திருக்கு. இதுக்கு நடுவுல அந்த ரேஸ் நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வந்திருக்கு. ஏன்னா வந்து வர்ண பகவானுக்கு பொறுக்காம மழை வந்து ரோடெல்லாம் மழையாகி தண்ணி ஆகி போய் கிடக்குது. ஸோ இந்த விஷயத்தை வந்துட்டு எவ்வளோ சீரியஸா எடுத்துக்க போறாங்க நம்ம தமிழக அரசு அப்படிங்கிறது தெரியல. அமெரிக்கா போன நம்ம முதலமைச்சரோட போட்டோ வந்து அந்த டைம் ஸ்கொயர்க்குள்ள வந்தது அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்துட்டு 29ஆம் தேதியே வந்தது. ஆனா அது இல்ல, அது போய் டைம் ஸ்கொயருக்குள்ள வந்துட்டு முதலமைச்சர் போட்டோ வந்து 29ஆம் தேதி வரவே இல்லைங்க. அது 30ஆம் தேதி தான் வந்தது. அதுவும் அங்க வந்து சில அவங்களுக்கு தெரிஞ்ச ஆட்களை வச்சு ரெடி பண்ணி சில விஷயங்கள் பண்ணி தான் அந்த போட்டோ வர வச்சிருக்காங்க. இது முழுக்க முழுக்க ஃபேக் அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. நம்மளுக்கு தெரியலைங்க. சோசியல் மீடியால சொல்றதுதான் நம்ம மக்கள் உங்களுக்கு எடுத்து சொல்லிட்டு இருக்கோம் தெரியணும் அப்படிங்கிறதுக்காக. இது உண்மையா பொய்யா அப்படிங்கிறது அங்க இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். 29ஆம் தேதி வந்த போட்டோ உண்மையா இல்ல 30ஆம் தேதி வந்த போட்டோ உண்மையா அப்படிங்கிறது தெரியல. ஒரு என்னதான் உண்மை பொய்யாக இருந்தாலும் புரிந்துணர்வு ஒப்பந்தம் கொடுத்து 900 கோடி ரூபாய் கொண்டு வந்திருக்கிறாரு அப்படிங்கிறது மட்டும்தான் உண்மை. formula 4 பந்தயம் நடக்கும் சாலையில் மழை நீர். chennai யில் மழை பெய்துள்ள நிலையில் formula 4 பந்தயம் நடக்கும் சாலையில் காணப்படும் மழை நீர். formula 4 கார் பந்தயம் நடக்கும் சாலையில் உள்ள மழை நீரை அகற்றும் பணி நடைபெற்று வருகிறது. ஸோ இது எதுக்குங்க தேவையில்லாத விஷயம்? அந்த இடத்துல வந்துட்டு சனி ஞாயிறு லீவ் அப்படின்னாலே வந்து மக்கள் வந்து அந்த லீவை வந்துட்டு வெளியே போகணும் வரணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல தான் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. அந்த இடம் இப்போ formula 4 நடக்கிற இடம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு முக்கியமான இடம், பீச் சைடு தான் நடக்குது. ஸோ அந்த இடத்துல வந்து மக்கள் போவாங்க வருவாங்க. அந்த இடத்துல ஃபுல்லாக பிளாக் பண்ணியிருக்கிறாங்க. எல்லா இடங்களும் வந்துட்டு தகரத்தால் அடைக்கப்பட்டு சேர்ஸ் எல்லாம் போட்டிருக்கிறாங்க. ஐ மீன் அந்த கார்ஸ் மட்டும் அலோவ் பண்ணியிருக்காங்க. அந்த இடம் ஃபுல்லாக பார்த்தா மழை பெஞ்சு தண்ணி ஒழுகிட்டு இருக்கு. அந்த காணொலி வெளியே வந்திருக்கு. இந்த ஃபார்முலா 4னால மக்களுக்கு என்ன லாபம், இந்த தமிழ்நாட்டுக்கு என்ன லாபம் அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து முதலமைச்சர் எதுக்கு இந்த விஷயத்துக்கு வந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு சப்போர்ட் பண்றாரு, இது தேவைதானா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுந்திருக்கு. இது இப்ப சமீபத்துல நடந்தது. இப்ப நடக்கிறது வந்துட்டு சோசியல் மீடியா மூலமா தான் மக்கள் எல்லாருக்குமே வெளியே தெரிய வருது. இப்படி ஒரு விஷயம் நடக்குது அப்படிங்கிறது நிறைய மக்களுக்கு தெரியப்படவில்லை. ஸோ இதனால தமிழ்நாட்டுக்கு பணம் வரப்போதா? இல்லை. இருக்கிற கடன் அடைய போதா? இல்லை. வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்க போதா? இல்லை. இதனால சில பேருக்கு இடையூறு தான். அந்த இடத்துல போக்குவரத்து இடையூறு நடக்குது. மக்கள் வந்து நிறைய இடத்துக்கு போறதுக்கு அந்த பக்கம் இந்த பக்கம் சுத்தி கஷ்டப்பட்டு தான் போயிட்டு இருக்கிறாங்க. இது தேவைதானா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் எழுந்திருக்கு. தொடர்ந்து மக்களை நான் என்ன சொல்றேன்னா எல்லாமே நம்ம கையில தான் இருக்கு. எது சரி எது தவறு அப்படிங்கிறத நம்ம தான் முடிவெடுக்கணும். தொடர்ந்து அரசியல் பழகு நிகழ்ச்சியில இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பேசலாம். நன்றி.